டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய எஸ்.எம். காந்தி அவர்கள் தான் வசிக்கும் தெருவில் உள்ள வாய்க்கால்களில் குப்பைகளும் சேறுகளும் அடைத்துக் கொண்டு தண்ணீர் செல்வதற்கு வழி இல்லாமல் இருந்ததைக் கண்டு எஸ்.எம். காந்தி அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தார். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் எஸ்.எம். காந்தி அவர்களும் மதிப்பிற்குரிய அருண் பிரசாந்த் அவர்களும் இணைந்து அந்த தெருவை சுத்தம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மதிப்பிற்குரிய எஸ்.எம். காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தான் வசிக்கும் பிச்சைவீரன்பேட் கிராமத்தில் சடலங்களை அடக்கம் செய்வதற்கு போதிய இடமில்லாமல் அந்த ஊர் மக்கள் மிகுந்த துயரத்தில் ஆளாகியிருந்தனர். இந்த பிரச்சனையை புகாராக எழுதி டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் ரஞ்சிதம், கலையரசி, தேவி, சரஸ்வதி, ஜெரீஷ் ஆகியோர் முன்னிலையில் உழவர்கரை நகராட்சி ஆணையரிடம் கொடுக்கப்பட்டது. மேலும் அந்த புகாரில் சுடுகாடு பிரச்சனைகள் பற்றியும் அதனால் ஏற்படும் நோய்கள் பற்றியும் அதற்கு தீர்வாக மின்சார சுடுகாடும் சுடுகாடு இடத்தை விரிவாக்கம் செய்யவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் எஸ்.எம். காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இனி வரும் காலங்களில் அவர் வசிக்கும் தெருவை தினம்தோறும் சுத்தம் செய்வதாகவும் முடிவெடுத்துள்ளார். பிச்சைவீரன்பேட் கிராமத்தில் இந்த பிரச்சனை பல வருடங்களாக நிலவி வருகிறது. ஆகையால் இந்த பிரச்சனை ஒரு சில மாதங்களுக்குள் சரி செய்யவில்லை என்றால் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர்களான மதிப்பிற்குரிய ச. சசிபாலன் மற்றும் மா. பிரேம்குமார் ஆகியோர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று அந்த அமைப்பில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் முடிவு செய்துள்ளனர்.